வணக்க மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்போதும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே பியூர் காட்டன் சாரி. இது வந்து செட்டிநாடு காட்டன் சாரி. இதுல வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலை கொடுக்கும். பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால நீங்க 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளான ஃபீலையே கொடுக்கும். எந்த டிஸ்டர்பும் இருக்காது. இதுல நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி பார்டர் டிசைனும் நிறைய மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்க, வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா நம்ம இதோட கலெக்ஷன் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். அதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த சாரீ எல்லாமே செக்குடு சாரீ தான். இதில் வந்து ஃபுல்லாக பெரிய பெரிய செக்காக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா அதில் கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸை நீங்கள் எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி என்ன மாதிரியான சாரீலாம் வருது, என்ன டிசைன் கிடைக்கிது, என்ன கலர் இருக்குது, மெட்டீரியல் என்ன, அதோட ரேட் என்ன, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட சாரியை கம்பேர் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இது நார்மல் வாஷ் தான். இதுக்கு ஸ்பெஷலாக எந்த கேரும் கிடையாது. நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய போடாமல் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாக நல்லாவே இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஸ்டார்ச் போட்டு தான் கட்டணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அது வந்து நம்ம விருப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் லைட்டாக ஸ்டார்ச் போட்டால் போதும். ரொம்ப போட்டால் மொட மொட நிற்கும். அதனால் லைட்டாக ஸ்டார்ச் போட்டுட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஸ்டார்ச்சே தேவையில்லை, நான் அப்படியே கட்டிக்கிறனாலும் தாராளமாக கட்டிக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். உடம்போட அந்த அளவுக்குலாம் ஒட்டாது. அதனால் பயப்பட வேண்டாம். இன்னொரு டவுட் இருக்கும், இது கலர் போகுமா அப்படின்ட்டு. கலர்லாம் போகாது. ஃபஸ்ட்டு வாஷுக்கு மட்டும் லைட்டாக கலர் போகும். அது எந்த டார்க் கலர் சாரீ வாங்கினாலுமே கலர் போக தான் செய்யும். அதே மாதிரி இதுலேயும் ஃபஸ்ட்டு டைம் மட்டும் லைட்டாக கலர் போகும், அதுக்கப்புறம் கலர் போகாது.
இது வந்து நீங்கள் யாருக்கா கிஃப்ட்டை கொடுக்கணும் அப்படின்னா கூட இந்த சாரீ வாங்கி கொடுக்கலாம். இது செட்டிநாடு காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நம்ம சொல்லிகளில் ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் தான் அந்த சாரீ இருக்கும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க பார்டர் டிசைனும் அந்த ட்ரெடிஷ்னலான டிசைன் தான் இருக்கும். இப்போ வர மாதிரி அந்தளவுக்கு பெருசாக டிஜிட்டல் பிரிண்ட்டெல்லாம் இருக்காது இதில். இது ஃபுல்லாகவே வீவிங் தான். ஜரி பார்டர் கூட உங்களுக்கு வீவிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பிரிண்ட்டு கிடையாது. நீங்கள் அந்தந்த சாரிக்கு கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸோடு சேர்த்து வாங்கி போடும்போது உங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகும், நல்லாவும் இருக்கும். கரெக்டாக ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால. மற்றபடி வீட்டில் இருக்கவங்களும் எல்லாருமே கட்டிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.